இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சட்டத்தால் யுத்தம் செய், நீதிபதி கே.Chandru அவர்கள் அவங்களோட புக்கு. ஸோ அவங்க வந்து நீதிபதியாக இருந்தப்ப அவங்க வந்து கேள்விப்பட்ட வழக்குகள், அவர் முடித்து வைத்த வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சில வழக்குகள் எடுத்து இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு வழக்காக வந்து சொல்லியிருக்காங்க. அதோட தீர்ப்பு என்ன, அதை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இந்த புத்தகத்தை வந்து வெளிவந்ததுக்கு காரணம் என்னென்னா வந்து மக்கள், எளிய மக்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு வந்து பயப்படாதீங்க. ஸோ நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுனா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் வந்து பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீங்கள் வெளியில் வந்து நீதிமன்றத்தை அணுகுங்க அப்படின்றதான் வந்து முக்கியமாக இந்த புத்தகம் வந்து வலியுறுத்துது. இன்னொன்று முக்கியமாக வந்து பெண்கள் சார்ந்த வழக்குகளாக தான் வந்து தொகுத்துக்கிட்டே போகிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா வந்து நீதிமன்றங்கள் ஆரம்பித்து ஒரு நூற்றம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பெண்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக தான் வந்து நீதிமன்றத்துக்கே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடில இருந்தால் நீதிமன்றத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நீதிமன்றம் ஆரம்பித்து வந்து இன்னும் கிட்டத்தட்ட வந்து நூறு நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நீங்களாம் வந்து எந்த விஷயத்துக்குமே பயப்படாமல் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுங்க. அதெல்லாம் வந்து அதை வந்து மொத்தமாக சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு புத்தகம். அதில் நிறையா வந்து பெண்கள் சம்மந்தமாக நிறைய கேஸு அவங்க ஃபைல் பண்ணது, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி நீதிமன்றம் வந்து நீதி வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஒரு வழக்காக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தகத்தை பற்றி அறிமுகம் அதிலே வந்து எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம். நீதிபதி கே.Chandru அவர்கள், அவர் வந்து அவர் நீதிபதியாக இருந்தப்போ வந்து கிட்டத்தட்ட வேலைப்பளு வந்து என்னதான் அதிகமாக இருந்தாலும் வந்து ஒரு லட்சம் வழக்குகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு க்ளோஸ் டு ஒரு லட்சம் வழக்குகள் வந்து முடிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா வந்து நம்ம லேட்டாக கொடுக்குற நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதி. அதனால் வந்து நம்ம லேட்டாக வந்து நீதியை கொடுக்கக்கூடாது, முடிஞ்ச அளவு சீக்கிரமே முடிச்சிடணும்னு சொல்லிட்டு எளிய மக்களுக்காக நிறைய நீதி வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னொன்று வந்து ஒரு லட்சம் வழக்குகளை வந்து அவரோட பீரியடில் வந்து முடிச்சிருக்காரு அப்படின்றதுமே இந்த புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணுறாங்க. அவரை பற்றி ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வந்து உங்களுக்கு அந்த jaibhim படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து சூர்யா அவர்களோட கேரக்டர் வந்து நீதிபதி கே.Chandru அவர்கள் அவரோட இன்ஸ்பிரேஷன் தான் வந்து கேரக்டர் பண்ணாங்க. அங்கே உள்ள மக்களுக்கு வந்து நீதி வாங்கி கொடுக்குற மாதிரி இவரோட வாழ்க்கையிலுமே அந்த மாதிரி நிறையாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வரலாறுமே வந்து இருக்குது. அதுலேயும் வந்து இந்த புத்தகத்தில் வந்து கூடுதல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதில் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வழக்குகள் தான் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய வழக்குகள் வந்து இருக்குது. பட் அதெல்லாம் வந்து இன்னொரு புத்தகமாக இன்னும் பதிவு பண்ணணும். பட் அதெல்லாம் வந்து காலம் வந்து கரெக்டாக வரும்போது அதையுமே நான் பதிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன வழக்குகள் மட்டும் தான் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது நம்ம ஒரு ரெண்டு மூணு வழக்கை பற்றி நான் முன்னாடியே சொல்லிட்டோம். அதை பற்றி ஒரு ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறத தாண்டி இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, இன்னும் கொஞ்சம் நிறையா புரியும். ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு வழக்கு பற்றி பார்த்தோம். முதல் வழக்கு வந்து அசின் பானு அப்படின்றவங்க வந்து மாநகராட்சியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து மாநகராட்சியில் வேலை பார்த்தாரு. அவங்களுக்கு ஒரு குடியிருப்பு கொடுத்துருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாரு. மாநகராட்சி வந்து இவங்களுக்கு வந்து பூங்கா ஊழியராக பூங்காவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு குடி ஒரு வேலை கொடுத்தாங்க. ஆனால் அந்த குடியிருப்பை காலி பண்ணுங்கன்னாங்க. இவங்களால வந்து புருஷனை இறந்துட்டாரு, நீங்கள் எனக்கு கருணை அடிப்படையில் வேலை கொடுத்துருக்கீங்க, இப்போ அந்த குடியிருப்பு காலி பண்ண சொன்னால் நான் எங்கே போகிறது, எனக்கு வர்ற அமௌண்ட்லாம் பத்தாது, வாடகைலாம் கொடுத்து என் பிள்ளைங்களை கவனிக்கன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை ஜெயிச்சு மாநகராட்சிக்கு ஆப்போசிட்டாகவே வந்து இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜெயிச்சது தான் வந்து முதல் வழக்கில் பார்த்தோம். மாநகராட்சியை வந்து ஐயாயிரம் ரூபா ஃபைன் வேறு கொடுக்க சொன்னாங்க. ஸோ அசின் பானு அந்த ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆன தம்பதி வந்து இந்த சுற்றுலா போகிறாங்க, சுற்றுலா போயிருக்காங்க, கோயில்களுக்கெல்லாம் போயிருக்காங்க. அங்கே போய் வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க, ஸ்டே பண்ணியிருக்காங்க. அடுத்த அடுத்த நாள் வந்து கோயில்கள்லாம் பார்க்கணுன்னு. அப்போ அந்த விடுதியோட ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி போலீஸ்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு பேர் தங்கியிருக்காங்க, அவங்கள பார்த்தா வந்து கல்யாணம் ஆன மாதிரியே தெரியல, ரொம்ப ரொம்ப வயசு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கான். ஏன்னா அவங்க வந்து ரெண்டாவது மேரேஜாக தான் அவர் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு முப்பத்தஞ்சு, அவருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு கிட்ட. அவரோட மனைவி வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால வந்து ரெண்டாவது தான் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே அந்த அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க. ஒருத்தர் வந்து டீச்சர் ஃபீல்டில் இருக்கார், இன்னொருத்தவங்க வந்து அந்த அங்கன் சாவடியில் வந்து வேலை பார்க்குறாங்க. பட் இந்த மாதிரி வந்து இவன் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறவன் வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தனால அவங்க வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே விபச்சார தடுப்பு சட்டத்தில் தடு விபச்சார தடுப்பு சட்டத்தில் வந்து கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. சிறையிலையுமே அடைச்சிருக்காங்க. நீதிமன்றம் வந்து அவங்கள சிறையில் அடைக்க சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒருத்தவங்களும் பத்து நாள் எட்டு நாள் வந்து சிறையில் இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வேலையுமே இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட சொந்தக்காரங்க யாருமே வந்து ரொம்ப அவமானமாக போயிடுச்சு அவங்களுக்கு. அதை எதிர்த்து அந்த அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அந்த ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா போய் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு ஃபைல் பண்ணுறாங்க. அதில் வந்து ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சுட்டு வந்து நீதிமன்றம் வந்து போலீஸையுமே வந்து சொல்லுது, நீங்கள் வந்து அவசரப்பட்டு இப்படி பண்ணிருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் வந்து இவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டது. அதில் வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது மாதிரி ஒன்று ரெண்டு கேஸ்களை பற்றி பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது வந்து மாலதி அப்படின்றவங்களோட ஒரு கேஸு. என்னென்னா வந்து இவங்களை வந்து விதவை அப்படின்றாங்க இங்கே. ஸோ அவங்க வந்து ஒரு விதவை, ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிடுறாரு. இவங்க வந்து ஒரு போலீஸாக இருக்காங்க. பட் அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போகிறனால அதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் அவங்களோட அவங்க சார்ந்த சமூகத்தில் வந்து சில சம்பிரதாயங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து வெளியில் பெருசாக கான்டாக்டே இல்லாமல் அப்படியே, ஆனால் ஹஸ்பண்ட் இறந்து போன விஷயத்த மட்டும் சொல்லிட்டு அப்படியே அந்த பணியை வந்து கண்டினியூ பண்ணாமல் விட்டுறாங்க. போலீஸுமே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து திருப்பி வரமாட்டாங்க போல், அவங்களே வந்து நின்றுக்கிறாங்க. ரிட்டையர் ஆகிறது ஒன்று, அவங்களாவே வந்து ரிட்டையர்லாம் ஆகாமல் அவங்களாவே வந்து டிஸ்கண்டினியூ ஆகிறது ஒன்று அப்படின்றாங்க. ஸோ அதனால் வந்து அப்படியே அப்படியே அவங்க நின்றுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து முடிச்சிடுறாங்க அவங்களோட இதை. பட் ஆனால் அவங்க வந்து கே இது கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் எங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னு சொன்னேன், எனக்கு வந்து சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் இருந்துச்சு, அதனால தான் வந்து எனக்கு வெளியுலக கான்டாக்ட்லாம் இல்லை, ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பட் இப்போ நான் வேலைக்கு போனால் வந்து எனக்கு வேலையை சேர்த்துக்க மாட்றாங்க, இந்த மாதிரி வந்து நீங்களாவே வேலையை விட்டு நின்றுட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போய் அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா வந்து அவங்க வந்து வரல, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் இறந்துருக்காங்க, அந்த சம்பிரதாயங்கள்லாம் இருந்திருக்கு, அது உங்களுக்கு தெரியல, பட் ஓகே, பட் இருந்தாலும் வந்து அதுக்கு வந்து திருப்பி வரேன்னு சொல்கிறாங்க. அப்படின்றக்கப்ப நீங்கள் வந்து குறைந்த தண்டனை வேணால் கொடுக்கலாம், அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ப்ராப்பராக வராததுக்கும் நீங்கள் வந்து தண்டனை கொடுக்கலாம், அதுக்கேற்ற தண்டனை கொடுக்கலாம். ஆனால் வந்து அதுக்கு பெரிய தண்டனையாக வந்து நீங்களாவே வந்து அவங்க வேலையை விட்டு நின்றுட்டாங்கன்னு சொல்லி அது வந்து பெரிய தண்டனை, அதனால் அவங்க வந்து திருப்பியும் வேலைக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை பற்றி நம்ம சின்ன சின்ன விஷயமா இங்கே பார்க்க போகிறோம்.
இருபத்தொன்னாம் நூற்றாண்டு தோன்றிய பின்பும் விதவைகளை பற்றி நமது கண்ணோட்டம் மாறவே இல்லை என்பதைத்தான் உதவி ஆய்வாளர் மாலதி தொடுத்த வழக்கு நமக்கு நிரூபிக்கிறது. மாலதி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் காவல்துறையில் முதல் பிரிவு பெண் காவலராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தலைமை காவலராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் உதவி ஆய்வாளராகவும் பதவி உயர்வு பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பதவிக்காக வந்து போயிருக்காங்க. அவங்களோட உழைப்புனால ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அறுபது நாள் வந்து விடுப்பு எடுத்திருக்காங்க. ஒரு மருத்துவ விடுப்பில் வந்து எடுத்திருக்காங்க, அறுபது நாள் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த விடுப்பு விடுப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியுமே கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதுமாதிரி வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்காங்க. அதனால் வந்து இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அந்த மெடிக்கல் டெஸ்ட்லாம் எடுத்து கொஞ்சம் விடுப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. அந்த கேப்பில் வந்து அவங்க ஹஸ்பண்டுமே வந்து இறந்து போயிட்டார். அதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் அவர் மருத்துவ விடுப்பில் சென்றார். அவரது மருத்துவ விடுப்பு அறுபது நாட்களுக்கு மிகைப்பட்டதனால் அவர் மருத்துவ குழு சோதனைக்கு பணிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவ குழு அவருக்கு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வரை விடுப்பு வழங்கியது. அதற்கு பிறகு அவரால் பணியில் சேர முடியவில்லை. அவரது கணவர் கடுமையான இதய நோய்வாய்ப்பட்டு வேலூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததால் கூடுதல் விடுப்பு வழங்கும்படி விண்ணப்பித்தார். ஸோ அவங்களுமே வந்து விடுப்பில் இருந்திருக்காங்க. மருத்துவ மெடிக்கல் டெஸ்ட்லாம் இது பண்ணி அவங்களுக்கு வந்து விடுப்பு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அதுக்கிடையில் வந்து அவங்க விடுப்பு முடிச்சுட்டு வந்து மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தா அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதுக்குமே வந்து விடுப்பு கேட்டிருந்தாங்க. அதுக்கிடையில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டாங்களாம். வேலூர் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டாங்களா. அவங்க ஹஸ்பண்டுமே முடியாமல் இருந்திருக்காரு. இந்த விஷயம் வந்து போலீஸ் அந்த அவங்க வேலை பார்த்த அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்குமே எல்லாமே தெரியுமா. பட் அதுக்கப்புறம் வந்து இவங்களால் வந்து அதை திருப்பி வந்து அந்த போலீஸ் வேலையை வந்து கண்டினியூ பண்ண முடியலையாம். ஏன்னா இவங்களுக்குன்னு சொல்லி இவங்க ஒரு சமயம் அந்த ச ஜாதி சார்ந்து இருந்திருக்காங்க. அதுக்குன்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் இருந்திருக்கு, நிறைய ச சம்பிரதாயங்கள் இருந்திருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறனால வெளியில் உள்ள தொடர்பு வந்து அந்த அளவுக்கு கட்டாயி பெருசாக யார்கிட்டையுமே பேசிக்காமல் அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மறுபடியும் இதெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு வரப்போ வந்து போலீஸ்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை நீங்களாவே நின்றுட்டீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உங்கள் இதை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிருக்கு. இப்போ ஹஸ்பண்டும் இல்லை, நான் ஒருத்தவங்க தான் வந்து வேலை பார்க்கணும். நான் வந்து கரெக்டாக நீங்கள் கூப்பிட்றப்ப நான் வந்து சொல்லலை, இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, என்னால் வர முடியாது கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிட்றப்ப என்னால் வந்து சொல்ல முடியல, அதை நான் ஒத்துக்கிறேன். பட் அதுக்கு நீங்கள் வந்து நானே வேலையை விட்டு நின்றுட்டேன்னு சொல்லி நீங்கள் எப்படி அதை முடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேஸு ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை இங்கே சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் வந்து சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் நீதிமன்றத்தை அணுகுங்க, பயப்படாதீங்க அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. கணவனையும் இழந்து வேலையையும் இழந்த மாலதி மனம் தளராமல் உயர்நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டினாள். அவரது வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் பணி நீக்கம் சம்பந்தமான கோப்புகளை வரவழைக்க பரிசீலித்தது. அவர் விசாரணைக்கு உரிய தேதிகளில் வருகை தராமல் இருந்த காரணத்தை காவல்துறை குறிப்பிடாதது மட்டுமில்லாமல் அவர் தனது கணவரது உடல்நிலை பற்றி அனுப்பிய கடிதத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளாததையும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. மேலும் கணவரை இழந்து விதவையான மாலதிக்கு உள்ள சமய சாதி கட்டுப்பாடுகள் பற்றி தனது அறியாமையை தனது அறியாமையை காட்டிக்கொண்ட அதிகாரிகள் மாலதியின் கணவரது மறைவுக்கு துக்கம் விசாரிக்க சென்ற பின்பும் அவரை விட்டோடி என்று எப்படி அறிவிக்கலாம் என்ற கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பியதுன்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் வந்து ஹஸ்பண்ட் இறந்ததுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, அவங்களோட சாதி சமய கோட்பாடுகள்லாம் உங்களுக்கு தெரியலன்றது எங்களுக்குமே தெரியுது, அதுக்காக எப்படி அவங்கள வந்து விட்டோடி அப்படின்றது சொல்லி அறிவிப்பீங்க? விட்டோடிங்கன்னா அவங்களாவே வந்து வேலையை விட்டு நின்றுட்டாங்க அப்படின்னு அர்த்தமா? ஏன்னா இந்த விட்டோடின்றது எனக்குமே தெரியல. நான் கூகுளில் சர்ச் பண்ணப்போ என்ன வந்துச்சு அப்படின்னா, விட்டோடி அப்படின்றது வந்து அவங்களாவே வந்து வேலையை விட்டு நின்றுக்கிட்டாங்க, அவங்களாவே டிஸ்கண்டினியூ ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க கூப்பிட்டப்பெல்லாம் வந்து அவங்க சரியாக வரலையா, சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லையா, இவங்களாவே அப்படி சொல்லிட்டாங்க. பட் ஆனால் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எப்படி அப்படி முடிக்கலாம், அவங்க ஹஸ்பண்டே இழந்திருக்காங்க, அவங்களோட சாதி சம்பிரதாயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கு, அதெல்லாம் ஓகே. பட் அதுக்குன்னு வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய தண்டனை வந்து விட்டோடி அப்படின்னு சொல்லி எப்படி கொடுக்கலாம்? அதுக்கு ஒரு சின்ன தண்டனை ஏதாச்சும் கொடுத்துருக்கலாம், இல்லை ஃபைன் போட்டிருக்கலாம், இல்லை இத்தனை நாள் இடைநீக்கம் பண்ணிருக்கலாம். பட் எப்படி நீங்கள் வந்து மொத்தமாகவே வந்து அவங்கள வேலையை விட்டு நின்றுட்டாங்கன்னு சொல்லி சொல்லலாம்னு சொல்லி அந்த கோர்ட்டு கேட்டிருக்காங்க. மேலும் கணவரை இழந்து விதவையான மாலதிக்கு உள்ள சமய சாதி கட்டுப்பாடுகளை பற்றி தனது அறியாமையை காட்டிக்கொண்ட அதிகாரிகள் மாலதியின் கணவரது மறைவுக்கு துக்கம் விசாரிக்க சென்ற பின்பும் அவரை விட்டோடி என்று எப்படி அறிவிக்கலாம் என்ற கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பியது. பெண்களுக்கு எதிரான மடமைகளை விட்டொழிக்க வேண்டும் என்று அரசியல் சட்டத்தின் அடிப்படை கடமைகளில் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் சமூகம் இன்னும் மாறவில்லையே என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்திய நீதிமன்றம் விதவைகளுக்கு சமூகத்தில் இழைக்கப்படும் கொடுமை சரித்திரத்தை தனது தீர்ப்பில் பதிவு செய்தது. மாலைக்கு மாலதி வேலைக்கு வராதது குற்றம் என்று கருதினாலும் ஒவ்வொரு குற்றத்திற்கும் உரிய தண்டனையை மட்டுமே வழங்க வேண்டுமே இன்றி அதற்கு பொருத்தமற்ற முறையில் அதி அதிகபட்ச தண்டனையை அளித்த காவல்துறை தலைமையகத்திற்கு கண்டனம் தெரிவித்து மாலதியை மீண்டும் பணி தொடர்ச்சியுடன் உடனே வேலையில் அமர்த்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த உத்தரவை காவல்துறையும் அமல்படுத்தியது. கணவனை இழந்த பின்பும் தனது குடும்பத்தை காப்பாற்ற துணிவுடன் போராடிய மாலதியை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் சொல்லிட்டு எந்த பிரச்சனையும் அதோட கொடுங்க, அவங்க வந்து சரியாக வரல அவங்க விசாரணைக்கு அப்படின்னா அதுக்கான தண்டனை கொடுங்க, நீங்கள் எப்படி வந்து மொத்தமாகவே வந்து விட்டோடி அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தலாம், சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து நீங்கள் மறுபடியும் வந்து உங்கள் வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி போலீஸ்காரங்களுமே வந்து சரிங்க நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அது முடிவாயிடுச்சா. ஸோ மாலதி வந்து போராடி ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோலாம் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு வழக்கு, அவங்களுக்கு கிடைச்ச நீதின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இங்கே பார்க்க வந்தது. இதுல வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து பயப்படாதீங்க, நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸோ அடுத்த ஒரு பகுதியில் வந்து துர்காமூர்த்தி அப்படின்றவங்களோட கேஸ்மே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது Sattathaal Yutham Sei புத்தகம், நீதிபதி கே.Chandru அவர்கள். இது வந்து விகடன் பிரசுரம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்காங்க. திடீர்னு ஆஃபரில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி அறுபது பக்கங்கள் உள்ள புத்தகம். எத்தனை வழக்கு அப்படின்னா வந்து ஆல்ரெடி இங்கே சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தோரு வழக்குகள், அந்த முப்பத்தோரு கட்டுரைகள் வந்து இருக்குது. ஸோ பகுதி ஒன்று, பகுதி டூன்னு சொல்லிட்டு Sattathaal Yutham Sei அப்படின்னு சொல்லி வழக்குகள் வந்து வழக்குகள் அதோட தீர்வுகள்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு, அதுக்கப்புறம் வந்து வழக்கு மன்றத்திற்கு வந்த விசித்திர வழக்குகள்னு சொல்லிட்டு அது ஒரு பத்து பதினெட்டுலேருந்து ஒரு முப்பத்தொன்னுன்னு சொல்லி ரெண்டு பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு ஒன்றா வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் நிறைந்த புத்தகம். நன்றி.